வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் Inline function பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு நார்மல் ஃபங்க்ஷனுக்கும் இன்லைன் ஃபங்க்ஷனுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்ம ஈஸியாக அந்த இன்லைன் கான்செப்ட்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இங்கே ஒரு மெத்தடு வாய்டு டெஸ்ட் அப்படின்ற ஒரு மெத்தடு, அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சி அவுட், இங்கே டெஸ்ட் மெத்தடு. ஓகே, இதை உள்ள கால் பண்ணுறேன். டெஸ்ட்டு மெயின்குள்ளே ஒரு சின்ன statement, C out main statement, end line. Okay, simple. புதுசாக எதுவும் பண்ணலை. மெயின்குள்ளே டெஸ்ட் மெத்தடை கால் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் மெத்தடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மெத்தட் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இருக்குது. ஓகே, இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். நமக்கு தெரியும் அவுட்புட்டு. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மெத்தடுக்கான இந்த இது எக்ஸிக்யூட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சி அவுட் இது. ஓகே, இப்போ Inline function எப்படி அப்படின்னு சொன்னால் இங்கே பிஃபோரா இன்லைன் அப்படின்னு சொல்லி ஒரு கீவேர்டு கொடுக்க போகிறோம். இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், சேம் ரிசல்ட்டு தான் கிடைக்குது. பட் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது கம்பைல் ஆகும்போது ஓகே நார்மல் மெத்தடாக இருந்ததுன்னா, இன்லைன் மெத்தட் இல்லாமல் நார்மல் மெத்தடாக இருந்ததுன்னா இதுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கும். மெயினில் கால் பண்ணும்போது அந்த அட்ரஸை கால் பண்ணி அதோட ரிசல்ட்டை இங்கே கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கும். பட் Inline function அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கோடவே அப்படியே இன்க்ளூட் பண்ணும். ஸோ இது எப்படி சொல்லலாம் கரெக்டாக இன்னும் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டுக்கு இதுதான் ஆக்சுவலாக. இப்போ இது இல்லை அப்படின்னா இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு பதிலாக அந்த ஃபங்க்ஷனோட ரிசல்ட்டு கொண்டு வராமல் உள்ளே இருக்க கோடவே அப்படியே இங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ அதுதான் அந்த இன்லைனுக்கான கான்செப்ட். ஸோ ரொம்ப சிம்பிள். நார்மல் மெத்தடாக இருந்தால் அதோட அவுட்புட்டை இங்கே எடுத்துகிட்டு வரும். That means இது வந்து அங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கிறது வந்து எடுத்து வரும். பட் இது வந்து என்ன பண்ணணும்னா இந்த கோடை திருப்பி இங்கே கொண்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு இன்லைனுக்கும் நார்மல் மெத்தடுக்கும். பட் இந்த இன்லைன் மெத்தட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அந்த இன்லைன் மெத்தட் வந்து பெரிய அளவில் ஃபங்க்ஷனாக இருக்குது, நிறைய கோடு எக்ஸிக்யூட் பண்ணுறது, அந்த மாதிரி நேரத்தில் இதை யூஸ் பண்ணுறதுங்கிறது சரியானதாக இருக்காது. ஏன்னா இந்த லைன் ஆஃப் கோட், நிறைய லைன் ஆஃப் கோடை வந்து நான் ரிப்பீட்டடாக இங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஸோ அதுக்கான டைம் அதிகமாக எடுத்துக்கும். இதே வந்து நார்மல் மெத்தட் அப்படின்னு சொல்லி வரும்போது எக்ஸிக்யூட்டிவ் ஃபார்மாட்டு ஃபார்மேட்டாக இருக்கும், நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது பர்ஃபார்மன்ஸ் வைஸு ஃபாஸ்ட்டாக இருக்கும் நார்மல் மெத்தடுங்கிறது. ஸோ இன்லைன் மெத்தட் வந்து ஒரு ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.